தென்னிந்தியாவின் பிரம்மாண்ட நகை கண்காட்சி கோவையில் ஆசியா ஜுவல்லரி எக்ஸ்போ துவக்கம். கோவையின் நுண்கலை நகை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கிய ஆசிய நகைகள் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஓட்டலில் துவங்கியது. நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை நடைபெறும் இந்த சிறப்பு பதிப்பு கண்காட்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி பிராண்டுகள் தங்கள் தனித்துவமான நகை வடிவமைப்புகளை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்துகின்றன. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் கவர்ச்சிகரமான நகை கண்காட்சியாக திகழும் இந்த நிகழ்ச்சி தினமும் காலை பத்தரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்களுக்கு திறந்திருக்கும். கோவையில் முதன்முறையாக உயர்தர தங்கம், வைரம், பிளாட்டினம், குந்தன், ஜடாவு, போல்கி, வெள்ளி நகைகள் உள்ளிட்ட அரிய நுண்கலை நகைகள் பெரிய அளவில் காட்சிப்படுத்தப்படுவது சிறப்பு. திருமணம், விழாக்காலம் உள்ளிட்ட அனைத்து தேவைகளுக்கும் ஏற்ற நகைகள் முன்பதிவு செய்யும் வசதியுடன் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் இந்த கண்காட்சி பெங்களூரு, மும்பை, டில்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து முன்னணி வடிவமைப்பு நகை நிறுவனங்களை இணைத்து நடத்தப்படுகிறது. பெங்களூரு கஜராஜ் ஜுவல்லர்ஸ், ஜெய்ப்பூர் எம்போரியம், டில்லி ஷூக்கல் ஜுவல்லர்ஸ், மும்பை நேஹா கிரியேஷன்ஸ், கோவை கற்பகம் ஜுவல்லர்ஸ், சூரத் லக்ஷிகா டைமண்ட் உள்ளிட்ட பிராண்டுகள் பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது.